எல்லோருக்கும் வணக்கம். Lovely Chef மூலியமாக உங்கள்கிட்ட அறிமுகம் ரொம்ப சந்தோஷம். நம்ம இன்றைக்கி வீடியோஸில் என்ன பார்க்க போகிறோம்னா, மட்டன் உதிரி பிரியாணி அண்டு கரண்டி ஆம்லேட். உங்கள் உள்ள என்னடா அது உதிரி பிரியாணின்னு நீங்கள் கேட்பீங்க, உங்களுக்குள்ளே நினைக்கலாம். உதிரி பிரியாணின்னா நல்லா ரைஸ் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக இருக்கும், அதே நேரத்தில் பூ பூவாக இருக்கும். அதுதான் உதிரி பிரியாணி. இது வடித்து போட்டு பண்ணுறேன். வீடியோஸ் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு விஷயம் கஷ்டப்படுறது எல்லாமே ஒரு ஜான் வயிற்றுக்கு தான் நம்ம கஷ்டப்படுறோம். ஃபுட்டு ஒரு ஃபுட்டு பண்ணுறோமோ ரெண்டு ஃபுட்டு பண்ணுறோமோ அது பிடிச்சி பண்ணுங்க, நல்லாயிருக்கும். லைஃப்பில் எந்த ஒரு விஷயத்தையும் பிடிச்சி பண்ணுங்க, நல்லா வரும். மறக்காமல் Lovely Chef பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.
Mutton பிரியாணிக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். அது பிரிஞ்சால் என்னென்னு அப்புறமேலு காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். ஒரு கிண்ணத்தில் முக்காது பாஸ்மதி அரிசி வச்சுருக்கேன் பாருங்கள். இது இன்னும் ஊற வைக்கிறத காமிக்கிறேன். அப்புறம் மட்டன் பீஸு பாருங்கள், நல்ல பீஸு, நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். எந்த ஒரு நான்வெஜ் யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணுங்கள். மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள். நோய் கிருமி ஏதாச்சும் இருந்தாலும் அது நீக்கிறோம். இதுதான் இது. அப்புறம் இஞ்சி பூண்டு அளவு தேவையான அளவு. இந்த மல்லித்தலையும் புதினா தலையும் நல்லா சாப் பண்ணி வச்சுருக்கேன். நீல வாக்கில் இது வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து தக்காளி தேவையான அளவு நல்லா நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகாய் ஒரு 7-8 கீறி வச்சுருக்கேன். எலுமிச்சம்பழம் ஒன்று வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து தயிர் தேவையான அளவு, நெய் கொஞ்சமாக லாஸ்ட்டில் தம்முக்கு மட்டும் யூஸ் பண்ணுறதுக்கு. மெயினாக வந்து நான் ரீஃபண்ட் ஆயில் யூஸ் பண்ணல, எந்த ஆயில் யூஸ் பண்ணல. இது வந்து என்ன கடல் எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். கடல் எண்ணெய் யூஸ் பண்ணால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால் கடல் எண்ணெய் நல்லாயிருக்கும். கடல் எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். கடல் எண்ணெய் யூஸ் செஞ்சு பாருங்கள். அப்புறம் வந்து தேவையான அளவு உப்பு, மல்லித்தூள் வந்து ஒரு 8-9 ஸ்பூனு மல்லித்தூள், மிளகாய்த்தூள் வந்து கம்மியாக தான் போட்டிருக்கேன். இது வந்து ஒரு 2 ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் கரம் மசாலா தூள் ஒரு 1.5 ஸ்பூன். பட்டை தாளிப்புக்கு வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு இதனாலும் தாளிப்புக்கு. இப்போ நான் அந்த மட்டன் பாயில் பண்ண போகிறோம். ஒரு குக்கரில் வச்சு ஒரு 4 விசில் விட்டு பாயில் பண்ண போகிறோம். இப்போ என்ன இதில் போட்டுன்னா தேவையான அளவு உப்பு போட்டேன். அப்புறம் வந்து இது இஞ்சி பூண்டு இது பேஸ்ட் விழுது போட்டேன். இஞ்சி பூண்டு விழுது போட்டாச்சு. பச்சை மிளகாய் 2 போட்டாச்சு. அப்புறம் இது கொரியாண்டர் மின்ட்டு லீவ்ஸ் போட்டாச்சு. அதை போட்டு நல்லா சாப் பண்ணது போட்டுட்டேன். நல்லா இது போட்டு இது பாயில் பண்ண போகிறேன். நல்லா ஒரு 3 விசில் 4 விசில் பாயில் பண்ணதுக்கப்புறம் அதுக்குள்ளே அடுத்து இந்த வேலை என்னன்னு பார்க்கலாம்.
இப்போ இந்த அரிசியை ஊற, இந்த பாஸ்மதி அரிசியை ஊற போட்டுடலாம். இப்போ என்ன பண்ணிட்டேன், ஒரு சைடு அந்த தண்ணி இதில் டபுள் பாயிலிங் அப்படின்னா இதை ஒரு முக்கால் டன் பாயில் பண்ணிவிட்டு இந்த அரிசியை பாயில் பண்ணிட்டு இந்த இதில் வந்து இப்போ இந்த இதில் சைடு ஒரு மசாலா நம்ம ரெடி பண்ணலாம். அந்த பிரியாணிக்கு உள்ள மசாலா ரெடி பண்ணுறேன், நான் காமிக்கிறேன். ஒன்று ஒன் பை ஒன் என்ன பண்ணுறேன்ட்டு காமிக்கிறேன். இப்போ சட்டி காஞ்சிருச்சு. இப்போ என்ன பண்ணலாம், அந்த கடல் எண்ணெயை ஊற்றிடலாம். இப்போ நல்லா ஃபுல் பயிர் வச்சு விட்டுட்டேன். இப்போ அந்த எண்ணெய் காயிடும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த பட்டை கிராம்பு இந்த தாளிப்பு ஐட்டத்தை எல்லாத்தையும் போட்டுடலாம். நல்லா போட்டு போட்டுன்னு பொரியிட்டோம். நல்லா பொரியுது. எண்ணெய் சூட்டாக இருக்குது. அது நல்லா ரெடியாக இருக்குது. பக்கத்துலேயே என்ன பண்ணுறேன், நல்லா சூட்டில் இருக்கு போடும்போது பக்கத்துலேயே அந்த வெங்காயத்தை வச்சுக்கணும். ஏன்னா பொரிஞ்சுதான் பக்கத்தில் இந்த வெங்காயத்தை போட்டோன்னா அப்படியே கூட இல்லைன்னா அந்த இது தாளிப்பு டக்குன்னு இதாயிரும். அதனால் வெங்காயத்தை இதை பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. ஓகே, ஆயிடுச்சு. இப்போ இந்த வெங்காயத்தை கொட்டியாச்சு. வெங்காயத்தை குத்திட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கோம்ல, அதை போட்டுடலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் லாஸ்ட்டில் உப்பு பார்த்துக்குவோம். இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுக்குவோம். ஏன்னா உப்பு போட்டால் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்குன்னு சொல்லுவாங்க. அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். இப்போ நல்லா ப்ரௌனிஷாக ஆகட்டும். இந்த தண்ணியும் காஞ்சிக்கிட்டு இருக்குது, இது காயிட்டும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறேன். இப்போ கலர் அப்படியே ப்ரௌன் ஆகும் காமிக்கிறேன் பாருங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா அந்த இஞ்சி பூண்டு போட்டோன்னா நல்லா ஸ்மெல் அடிக்கும். கொஞ்சம் நல்லா போட்டு அப்படியே வதங்க விடுங்க. அந்த பச்சை வாடை போகிற வரையும் நல்லா வதங்க விடுங்க. அப்புறம் என்ன, நல்லா வதங்கினோன்னே கீழே வந்து அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு உட்கார லைட்டாக அப்படியே உட்கார்ற மாதிரி நல்லா உட்கார மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜ் இருக்கும்போது அந்த தக்காளியை கொட்டிடலாம். தக்காளியை கொட்டிடலாம். தக்காளி ரொம்ப வதங்க வேணால், லைட்டாக வதங்கட்டும். லைட்டாக வதங்கட்டும். இப்போ என்ன பண்ணலாம், அந்த கொத்தமல்லி தலையும் புதினா தலையும் போட்டுடலாம். இப்போ எல்லாம் நல்லா வதங்கட்டும், காமிக்கிறேன். இப்போ வதங்கினது போதும். இப்போ என்ன பண்ணலாம், இந்த மல்லித்தூளையும் மிளகாத்தூளையும் கொட்டிடலாம். அப்புறம் கரம் மசாலா தூள் கொட்டிடலாம். நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. லைட்டாக வதங்கட்டும். வதங்கணுன்னா அப்புறம் வந்து உப்பு போடலாம். அதில் உப்பு போட்டிருக்கேன். அந்த ரைஸ் இது பண்ணும்போது உப்பு போடுவேன். இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். லாஸ்ட்டு உப்பு பார்த்துக்கலாம்.
ஓரளவுக்கு வதங்கினோன்னே இப்போ அந்த தயிரை போட்டு கொட்டிடலாம். இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறீங்க, அந்த மட்டன் போட்டிருக்கீங்களா, அந்த மட்டன் ஆவி அந்த இது குக்கர்லேருந்து எடுத்து பார்த்து நல்லா வெந்திருக்குது. 3 விசில் விட்டு எடுத்தோம்னா நல்லா வெந்திருக்குது. அதனால அப்புறமேல் போட்டால் போதும். கொஞ்சம் வேகாத மாதிரி இருந்துச்சுன்னா என்ன பண்ண, இந்த ஸ்டேஜில் இருக்கும்போதே மட்டனை போட்டுருங்க. அந்த விசில் இது குக்கரில் போட்டு இது பண்ணி இதாக என்ன போட்டுருங்க. இப்போ இந்த தயிரை ஊற்றிடலாம். இந்த தயிர் அந்த மட்டனை இதுலையும் விட்டு இது பண்ணி குக் பண்ணால் நல்லாயிருக்கும். அது நல்லா அதுலேயும் கொஞ்சம் மசாலாலாம் போட்டு கொஞ்சம் வேக விட்டுருங்க. அதனால் இதில் அப்படியே வேக நல்லா 3 விசில் விட்டு நல்லா மட்டன் நல்லா வெந்திருக்குது. இதை நல்லா அந்த மசாலா இருக்குது. அப்புறமேல் போட்டால் போதும் ரைஸ் போடுற டைமில். இப்போ என்ன பண்ணால் இந்த சூப்பு இந்த தண்ணி இருக்குது, இந்த தண்ணியும் அந்த மட்டன் பிரியாணிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி இந்த தண்ணி கொதிச்சிருச்சு. இந்த தண்ணி இந்த பாயில் பண்ண இந்த ரைஸை கொட்டிடலாம். பாருங்கள், இதை வடித்து தான் போடுவேன். இந்த ஸ்டேஜில் தண்ணி கொதிச்சிருச்சு. இந்த வடித்து போட்டு முக்கால் பாயில் போடுற மாதிரியும் போட்டுடலாம். இதில் என்ன பண்ணால் கொஞ்சோண்டு மல்லித்தலை போட்டிருக்கேன். மல்லித்தலை போட்டுட்டு கொஞ்சம் எலுமிச்சம்பழம், அந்த ஒரு எலுமிச்சம்பழம் காமிக்கல, அதை புழிஞ்சு விட்டுறேன். நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வரும். இப்போ இந்த மசாலா குக் ஆயிடுச்சு. இந்த மட்டனும் வந்திருக்கு. அதனால் இந்த சைடில் ஸ்லோ ஃபயரில் வச்சு நான் இது பண்ணுறேன். ஒரு சைடு ரைஸு பாயில் ஆகிட்டு இருக்கு. முக்கால் பாயில் ஆனோன்னா நான் வடிகட்டிடுவேன். இப்போ இந்த மட்டனை போட்டிருக்கேன். இந்த மட்டனில் வந்து மசாலா ஏறட்டும். அதனால் ஸ்லோ ஃபயர் வச்சு அப்படியே ஏறட்டும். இப்போ அந்த ஸ்டாக் வாட்டரையும் ஊற்றிடலாம். சொன்னேன்ல, இந்த ஸ்டாக் வாட்டர், அந்த இது மட்டன் தண்ணி இருக்குல்ல, அந்த ஸ்டாக் வாட்டரையும் ஊற்றிடலாம். அந்த மட்டன் தண்ணியை வேஸ்ட் பண்ண வேணாம். இவ்வளோ பண்ணால் நல்லா டேஸ்ட்டாக கிடக்கும் பிரியாணி. அதனால் அப்படியே இதாகட்டும். ஏன்னா இது முக்கால் டன் பாயில் பண்ணி போடுறதுனால தண்ணி இந்த அளவுக்கு இருந்தால் போதும். கொஞ்சமாக தண்ணி இருந்தால் போதும். அந்த லைட்டாக அந்த பதத்துலேயே ரெடி ஆயிரும். சூப்பராக இருக்கும். உதிரி உதிரி தான் பிரியாணி பண்ணுவாங்க. அந்த சென்னை ஸ்டைலில் இல்லை அந்த பாஸ்மதி ரைஸை இது மாதிரி பிரியாணி பண்ணால் சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி ஸ்டேஜில் தண்ணி ஊற்றினதுக்கப்புறம் உப்பு பார்த்துக்கோங்க. இப்போ அரிசி ஓரளவுக்கு முக்கால் டன்னுக்கு பாயில் ஆயிடுச்சு. இப்போ ஒரு அங்கிட்ட ஒரு வடிகட்டி வச்சு வடிச்சிடலாம். பாருங்கள், முக்கால் டன்னுக்கு பாயில் ஆயிடுச்சு. அதில் கொஞ்சம் லைட்டாக ஒரு இன்னொரு கால் டன் பாயில் ஆகணும். அது பாயில் பண்ணி மசாலா நல்லா மிக்ஸ் ஆயிரும், சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு வடிகட்டி வச்சு நம்ம மிக்ஸ் இது பண்ணி விட்டுலாம். பாருங்கள், ரைஸ் முக்கால் டன் பாயில் ஆயிடுச்சு, நல்லா நீளமாக சூப்பராக இருக்குது. இப்போ அந்த இதில் ஒரு வடிகட்டி அங்கே வச்சுருக்கேன், வடிச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
அந்த முக்கால் டன் பாயில் ஆனதுல ஒரு வடிகட்டை வச்சு வடிச்சிட்டேன் பாருங்க, நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ அந்த பிரியாணியில் கொஞ்சம் குக் பண்ணணும். இப்போ எப்படி நான் பாயில் இது பண்ணுறேன், அதில் தண்ணி ஃபஸ்ட்டு எப்படி இருக்குது, உப்பு பார்த்தா உப்பு கரெக்டாக இருக்குது. இப்போ தண்ணி அது கரெக்டாக எப்படி இருக்குன்னு பார்க்குறேன். தண்ணி மெயினாக எப்படி இருக்குன்னு போடணும், ரொம்ப தண்ணி ஆயிரும். மெயினாக பிரியாணிக்கு வந்து தண்ணி கரெக்டாக பண்ணணும். அதை எப்படி பண்ணுறது காமிக்கிறேன். இப்போ நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. இந்த வடிகட்டினா அரிசி அந்த இது முக்கால் டன் பாயில் அரிசியை கொட்டிடலாம். முக்கால் டன் பாயிலான அரிசி கொட்டிடலாம். இப்போ அந்த கஞ்சி தண்ணி இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்த்துட்டு தண்ணியை மிக்ஸ் பண்ணி தண்ணி கொஞ்சம் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிட்டு காமிக்கிறேன். இப்போ ரைஸை கொட்டிட்டேன். இந்த அளவுக்கு தண்ணி லைட்டாக மேலே இருக்கிற அளவுக்கு நம்ம போட்டுருங்க, கரெக்டாக இருக்கும். தம்மும் கரெக்டாக இருக்கும். இப்போ போட்டு இப்போ புதினா மட்டும் போட்டுட்டு அப்படியே தம்மு போடலாம். இந்த அளவுக்கு இருக்கணும் பார்த்துங்க. இது மாதிரி சரிசமமாக பண்ணி விட்டுக்கோங்க. சரிசமமாக பண்ணிட்டு என்ன பண்ணால் மேலே வந்து லைட்டாக கரம் மசாலா தூள், அந்த புதினா கொத்தமல்லி கொஞ்சம் இருக்குது, அதை போட்டுட்டு அப்படியே தம் போட்டால் போதும். ஒரு 20 minutes 25 minutes 25 minutes தம் போடுங்க, கரெக்டாக இருக்கும். இந்த பேர்த்து அப்படியே ஸ்லோ ஃபயர் வச்சு ஒரு தவாவை அடியில் வச்சு நான் எப்படி பண்ணி தம் போட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ தோசைக்கல் ஒன்று வச்சுட்டேன். இப்போ இந்த தோசைக்கல் மேலே வீட்டில் இது மாதிரி வெயிட்டான தோசைக்கல் இருக்கும், ஏன்னா அப்போ தான் அடி பிடிக்காம இருக்கும். அதனால தோசைக்கல் மேலே இந்த அண்டியை தூக்கி வச்சிடுறேன் நான். இப்போ என்ன பண்ணிட்டேன், இந்த கரம் மசாலா தூள் கொஞ்சம் மல்லி தலையை கட் பண்ணி நான் போட்டுட்டேன். இந்த தோசைக்கல் நல்லா சூடாகட்டும். சூடாகிறதுக்கு அந்த மேலே வச்சுட்டு ஒரு 25 மினிட்ஸ் தம்மில் போட்டு வச்சுக்கலாம். அப்புறம் லாஸ்ட்டு நெய் ஊற்றுறதை நான் காமிக்கிறேன். இப்போ வந்து ஒரு வெயிட்டான பாத்திரம் மேலே வச்சுட்டு கீழே வந்து தோசைக்கல் வச்சுட்டு இது மாதிரி ஒரு 25 மினிட்ஸ் ஆகட்டும், நல்லா இதாகட்டும். 25 மினிட்ஸ் முடிச்ச அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஒரு 20 25 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ தம் ஆகிட்டு இருக்கட்டும். இந்த பிரியாணி இப்போ தம்மு ரெடியாக இருக்கும். இப்போ எடுத்து பார்க்கலாம். சரிங்களா? மணி ஆயிடுச்சு, டைம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம். வாவ், சூப்பராக இருக்குது. பூவாக இருக்கும் போல இருக்குது, அழகாக இருக்கும் போல இருக்குது. இப்போ ரைஸ் எடுத்து பார்க்கலாம். இப்போ என்ன பண்ணலாம், அந்த நெய் இருக்குன்னு சொல்லி லாஸ்ட்டாக நெய் ரொம்ப யூஸ் பண்ணால் லைட்டாக போட்டுக்குவோம். கொஞ்சமாக தான் நெய் போடுறேன். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா ரைஸ் வந்து நல்லா பூ பூவாக அழகாக இருக்குது, ரெடியாக இருக்கும். இப்போ அப்படியே உடச்சி விட்டு நான் காமிக்கிறேன். நான் அப்படியே இது கார்னிஷ் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ரைஸும் நல்லா பூ பூவாக நல்லா அழகாக வெந்திருக்குது பாருங்கள். ரொம்பவும் இதாகிட்டாவும் இதாயிரும். நல்லா அழகாக வெந்திருக்குது. நான் சாப்பிட்டுட்டு காமிக்கிறேன். இப்போ குழி ஆம்லேட் பண்ண போகிறேன். அதுக்கு தேவையானது நல்லா சாப் பண்ண வெங்காயம், சாப் பண்ண கருவேப்பிலை, நல்லா பொடிசா நறுக்கின கருவேப்பிலை, பொடிசா நறுக்கின தக்காளி, பச்சை மிளகாய் ரெண்டாக கீரி கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 முட்டையை அடித்து வச்சுருக்கேன். இதை பீட் பண்ணுவேன். கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை. அதுக்கு அப்புறம் வந்து இது என்ன அடுத்துன்னா புளிக்கரண்டி. இதுதான் நான் காமிக்கிறேன் எப்படி பண்ணுறேன்ட்டு. இப்போ என்ன பண்ணிட்டேன், அதில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மிளகுத்தூள், உப்பு எல்லாம் போட்டேன். இதை பீட் பண்ணிட்டு அந்த புளிக்கரண்டியில் அந்த கரண்டியில் ஊற்றுறேன்.
பாருங்க, நல்லா பீட் பண்ணிட்டேன். இப்போ கரண்டி நல்லா சூடாகிட்டு இருக்குது. இந்த கரண்டியில் நான் இப்போ அந்த ஆம்லேட்டை ஊற்றுறேன். பாருங்க, நான் ஊற்றிட்டேன். அப்படியே ஸ்லோ ஃபயர்லேயே குக் ஆகட்டும். நான் ரெடி ஆனோன்னா உங்களுக்கு காமிக்கிறேன்.
அது எடு.
ஆம்லேட்டை ஊற்றுறேன். பாருங்க, நான் ஊற்றிட்டேன். அப்படியே ஸ்லோ ஃபயர்லேயே குக் ஆகட்டும். நான் ரெடி ஆனோன்னா உங்களுக்கு காமிக்கிறேன்.
அது எடு.
சரிங்க, இப்போ சுவையான மட்டன் பிரியாணி வித் ரைத்தா, இது ஆனியன் குக்கும்பர் ரைத்தா, கரண்டி ஆம்லெட், கத்திரிக்காய் மசாலா ரெடி. பாருங்க, சூப்பராக இருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் சொன்ன மெத்தட்லாம் பண்ணி பாருங்க. பாருங்க, வீட்டில் இது மாதிரி பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். அப்படியே க்ளோஸ்அப்பில் ஒரு வாட்டி காமிச்சிடுறேன். பாருங்க, கரண்டி ஆம்லேட் சூப்பராக இருக்கா? இது மாதிரி செஞ்சுருக்கீங்களா? மட்டன் பிரியாணி சூப்பராக இருக்கா? என் பேபி கேட்குறாரு முட்டை வேணும், கொடுத்துடலாம். சாப்பிட்டு பாருங்க தங்கக்குட்டி, கமான் எடுக்கு சாப்பிட்றாரு பாருங்க, சாப்பிடுங்க நீங்கள். ஓகே ஓகே, மறக்காமல் Lovely Chef பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye. Next வீடியோஸில் பார்க்கலாம்.